Pachaarisi சாதத்தில் செய்கிற வத்தலுக்கு இப்போது நம்ம அரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசியை நான் வந்து ரெண்டு ஆழாக்கு எடுக்கிறேன். ஒரு ஆழாக்குங்கிறது இரநூறு கிராம். ரெண்டு ஆழாக்கு பச்சரிசி எடுத்தாச்சு. இதை வந்து இப்போது தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போது இந்த பச்சரிசி வந்து ரெண்டு மணி நேரம் ஊறணும். ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்து ஜவ்வரிசி, இது வந்து மாவு ஜவ்வரிசி. இது வந்து நான் எடுத்த இந்த ஆழாக்கில் பாதி ஆழாக்கு எடுத்துக்கணும். அதாவது நாலு ஆழாக்குக்கு ஒரு ஆழாக்கு ஜவ்வரிசி எடுக்கணும். இப்போ நான் ரெண்டு ஆழாக்கு பச்சரிசி எடுத்ததுனால இதில் பாதி ஆழாக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வரேன். நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் ஊற வைக்கணும். இதுவும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். நம்ம இந்த தண்ணியோடையே தான் வேக வைக்க போகிறோம். அதனால இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அரிசி வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். அடுத்து அரிசியோடு நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கு. அடுத்து தண்ணி சேர்க்கணும். ஒரு பங்கு அரிசிக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றணும். நான் ரெண்டு ஆழாக்கு எடுத்திருக்கேன். அப்போ எட்டு ஆழாக்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம உப்பு போடணும். உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப போடக்கூடாது. உப்பு வந்து மிதமாக இருக்கணும். இப்போது நீங்கள் இதை டேஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தெரியணும். இன்னும் கூட கொஞ்சம் உப்பு போடணும்னு தெரியணும். அப்போ தான் வத்தலுக்கு சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பண்ணும்போது உப்பு சரியாக இருந்துச்சுன்னா vathal சாப்பிடும்போது உப்பு தெரியும். இப்போ கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா vathal வந்து ரொம்ப உப்பு கரிக்கும். அதனால் வத்தலுக்கு மட்டும் கொஞ்சம் அளவாக மிதமாக உப்பு சேர்த்துக்கணும். டேஸ்ட்டு பண்ணிவிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகா, ரெண்டு ஆழாக்கு அரிசிக்கு நாலு பச்சை மிளகா அரைச்சி போடலாம். காரம் வந்து நம்ம இஷ்டம்தான், கூட குறைச்சல் போட்டுக்கலாம். ஆனால் வத்தலுக்கு காரம் வந்து மிதமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து இதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போது உப்பு, பச்சை மிளகா, பெருங்காயத்தூள் போட்டுட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சீரகம் மட்டும் இப்போ போடக்கூடாது. சீரகம் நம்ம இப்போவே போட்டுட்டோம்னா vathal வந்து வெள்ளையாக இருக்காது. அதனால் சீரகம் மட்டும் நம்ம கடைசியாக சாதம் வெந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சாச்சு. இப்போ நல்ல ஸ்டீம் வருது. நம்ம வெயிட் போட்டுடலாம். இப்போ நம்ம வெயிட் போட்டாச்சு. அடுப்பை நல்லா சிம் பண்ணிடணும். இருபது நிமிஷம் வச்சுருக்கணும். டைம் பார்த்துட்டு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஸ்டீம்லாம் நல்லா போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணணும். நான் ஸ்டீமெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம்.
இப்போ நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஆழாக்கு அரிசி எடுத்தனால நான் ரெண்டு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு விடணும். இதுவே நல்லா குழைவாக தான் வெந்திருக்கும். ஏன்னா நம்ம ஊற வச்சுருக்கோம் அரிசியை, பச்சரிசியை ஊற வச்சுருக்கோம். அப்புறம் நாலு பங்கு தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ இந்த அரிசி வந்து நல்லா குழைவாக வெந்திருக்கும். இப்போது சீரகத்தை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இந்த மாதிரி ஒரு மத்து வச்சுட்டு இதை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா குழைவாக்கிடணும். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் சாதாரணமாக pachaarisi vathal எப்படி மாவு அரைச்சி செய்வீங்களோ அதே டேஸ்ட்டில் அப்படியே தான் பொறு பொறுன்னு நல்லா இருக்கும். இப்போ மத்து வச்சு நல்லா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நான் வந்து நல்லா கிளறி கொடுத்து அழுத்தம் கொடுத்து மசிச்சிட்டேன். இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு மசிஞ்சிருக்குன்னு. நம்ம பச்சரிசியை மிஷினில் கொடுத்து மாவாக்கி அதுக்கப்புறம் நம்ம கிண்டுனா எந்த அளவுக்கு பதம் இருக்குமோ அந்த மாதிரி தான் இப்போவும் இருக்குது. பட் பச்சரிசியை சாதமாக செஞ்சு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நான் பிழிஞ்சு காமிக்கிறேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து இந்த கண் இருக்கிற அச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் போட்டு நம்ம பிழியலாம். நான் வந்து மாடியில் போய் புளிய போகிறேன். துணி போட்டு, நீங்கள் துணியோ பிளாஸ்டிக் ஷீட்டோ எதில் வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். இப்போ நான் சும்மா இப்படி தட்டில் பிழிஞ்சு காமிக்கிறேன்.
நீட்ட வத்தல்லாம் மாடியில் பிழிஞ்சாச்சு. பக்கத்துலேயே கஞ்சி vathal ஊற்றிருக்கேன். இந்த கஞ்சி வத்தலை எப்படி குக்கரில் ஈஸியாக செய்யணும்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். காஞ்சதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
காலையில் போட்ட vathal வந்து நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இதை நம்ம எடுக்கணும். அதுக்கு வந்துட்டு இப்படி பின்பக்கத்தில் இப்படி நல்லா தண்ணி தெளித்து விடணும். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த தண்ணியில் ஊறுனுச்சுன்னா வத்தல்லாம் கலண்டு வந்துடும். vathal வந்து நல்லா காஞ்சிருக்கணும். vathal பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயலை, கொஞ்சம் வெயில் இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு நாள் காய வச்சுட்டு இந்த துணியிலேருந்து எடுங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும். இல்லைன்னா அது கொஞ்சம் காயலைன்னா நீங்கள் தண்ணி தெளித்தா கூட ஒரு மாதிரி துணியிலேயே கொஞ்சம் ஒட்டிக்கும். ஸோ இப்போ நம்ம தண்ணி தெளிக்கும் போது அப்படியே நல்லா உறிஞ்சு வந்துடும், கலண்டு நல்லா வந்துடும். இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு இதை வேறு ஒரு நல்லா காஞ்ச துணியில் போட்டு நம்ம காய வைக்கணும். நல்லா ஒரு நாலு நாள் காய வைக்கணும். ஏன்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக வச்சுக்க போகிறோம். அதனால் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா எதுவுமே பூச்சி வண்டு எதுவுமே வராது. நல்லா ஒரு வருஷத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். நீட்ட வத்தெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது நான் வறுத்து காமிக்கிறேன்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய பச்சரிசி சாதத்தில் செஞ்ச vathal. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேலையும் ரொம்ப ஈஸி, மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.